நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் தேவி மகாத்மியம் குறித்து பார்த்து வருகிறோம். கடந்த பதிவுகளில் தேவி மகாத்மியத்தின் பல முக்கியமான பகுதிகளை நாம் அறிந்து கொண்டோம். தேவலோகத்தை அசுரர்கள் கைப்பற்றியதையும் அதனைத் தொடர்ந்து தேவர்கள் பார்வதி தேவியை வழிபட பார்வதி தேவியிடமிருந்து கௌசிகி தேவி மற்றும் காளி தேவி தோன்றிய வரலாற்றையும் அசுர சேனாதிபதியான தூம்ரலோக்ஷணன் மற்றும் அசுர சேனைகள் அழிக்கப்பட்டது குறித்தும் மகா அசுரர்களான சண்டமுண்டர்கள் சாமுண்டி தேவியால் அழிக்கப்பட்டதை அறிந்து கோபம் கொண்ட அசுரராஜன் சும்பன் மாபெரும் அசுர சேனையை அனுப்பி வைத்ததையும் கடந்த பதிவுகளில் நாம் பார்த்தோம். இனி அதன் தொடர்ச்சியை காணலாம். வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். சண்டமுண்டர்களும் அசுர சேனைகளும் அழிக்கப்பட்டதை அறிந்த அசுரராஜனான சும்பன் கோபம் மேலிட அசுர சேனைகள் அனைத்தையும் ஒன்று திரட்ட உத்தரவிட்டான். 86 அசுரர்களும் எல்லா அசுர சேனைகளுடனும் கம்புகுல வீரர்கள் 84 பேர்களும் தங்கள் சேனைகள் புடைசூழ புறப்பட்டனர். கோடி வீரர்கள் எனப்பட்ட அசுரர்களின் 50 குலத்தினரும் காலகர், தௌர்கணதர், மௌரியர் மற்றும் காலகேயர் என்ற அசுரர்களும் யுத்தத்திற்கு விரைந்தனர். எண்ணிலடங்காத அசுர சைன்யங்கள் யுத்த களத்தை நெருங்கின. அசுர சேனைகள் ஆரவாரத்தோடு வருவதை கண்ட சண்டிகை நாணொலியை எழுப்பினாள். சிம்ஹமானது உரக்க கர்ஜித்தது. மணியோசையால் அம்பிகை நாதத்தை மேலும் வளர செய்தாள். காளி தேவி தனது வாயை அகலத் திறந்து பயங்கர சப்தத்தை எழுப்பினாள். அந்த ஒளியானது போர்க்களத்தையும் தாண்டி அண்ட பேரண்டங்களையும் அதிர செய்தது. அசுர சைன்யங்கள் சண்டி தேவியையும் சிங்கத்தையும் காளி தேவியையும் நாற்புறமும் சுற்றி வளைத்தன. அசுர படைகளை வீழ்த்துவதற்கு தேவிக்கு உதவும் வகையில் பிரம்மா, மகேஸ்வரன், மகாவிஷ்ணு, கார்த்திகேயன், இந்திரன் முதலியவர்களின் சக்திகள் அவர்களது சரீரங்களில் இருந்து வெளிவந்து சப்த மாதர்களாக தோன்றினர். எந்த தேவனுக்கு எந்த வடிவமோ, எவ்வகை பூஷணமோ, எவ்விதமான வாகனமோ அதே வடிவத்தில் பெண் சக்திகளாக சப்த கன்னியர்கள் தோன்றினர். அவர்கள் சண்டி தேவியை வந்தடைந்தனர். ஹம்ச வாகனத்துடன் அக்ஷமாலையையும் கமண்டலத்தையும் கையில் ஏந்தி பிரம்மதேவனிடத்திலிருந்து பிராமி தோன்றினாள். ரிஷப வாகனத்துடன் பிறைச்சந்திரனை சூடிக்கொண்டு டமருகம் மற்றும் திரிசூலத்தை ஏந்தி கொண்டு மகேஸ்வரனின் சக்தியாக மாகேஸ்வரி எழுந்தருளினாள். மயில் வாகனத்துடன் வஜ்ரம் மற்றும் சக்தி ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு முருகப்பெருமானின் வடிவினலாக கௌமாரி தோன்றினாள். கருட வாகனத்துடன் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலரை கை கொண்டு விஷ்ணுவின் அம்சமாக வைஷ்ணவி தேவி தோன்றினாள். சிம்ஹ வாகனத்துடன் ஸ்ரீஹரியின் யக்ஞவராக வடிவத்தை எடுத்துக்கொண்ட சக்தி தண்டத்தினையும் கலப்பையையும் கையில் கொண்டு வராகி வடிவம் கொண்டாள். யானை வாகனத்துடன் வஜ்ராயுதம் முதலான சக்தி ஆயுதங்களை ஏந்திய கோலத்தில் இந்திரனின் அம்சமாக இந்திராணி தேவி தோன்றினாள். சண்டி தேவியின் அம்சமாக சாமுண்டி தேவி வெளிப்பட்டாள். இவள் தனது 4 திருக்கரங்களில் முத்தலை சூரத்தோடு முண்டம், கத்தி, கபாலம் உள்ளிட்ட ஆயுதங்களை ஏந்தியிருந்தாள். கருத்த திருமேனியலாக முக்கண்களோடும் கோரை பற்களோடும் புலித்தோலை ஆடையாக உடுத்தி கபால மாலையை அணிந்திருந்தாள். இவளே சண்டன் முண்டன் என்ற அசுரர்களை அழித்த அவதாரம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சப்த மாதர்களை போன்றே நரசிம்மத்திற்கு ஒப்பான உடலை தாங்கிக் கொண்டு பிடரியின் சிலிர்ப்பால் நட்சத்திர கூட்டங்களை உலுக்கிக் கொண்டு நரசிம்ஹி என்ற பிரத்யங்கரா தேவி தோன்றினாள். விநாயகரின் அம்சமாக விநாயகி தோன்றினாள். தேவியின் சரீரத்தில் இருந்து அதிபயங்கரமான ரூபம் கொண்டவளும் நூற்றுக்கணக்கான நரிகளைப் போல சப்திப்பவளுமான சண்டிகா கௌசிகி தேவியின் சக்தியாக தோன்றினாள். எவராலும் வெல்ல முடியாத சக்தி கொண்ட சண்டிகா தேவி சும்ப நிசும்பர்களிடம் ஈசனை தூதுவராக அனுப்பினாள். சும்ப நிசும்பனிடமும் யுத்தத்திற்காக கூடியிருக்கும் அசுரர்களிடமும் தனது செய்தியை தெரிவிக்கும்படி சிவபெருமானிடத்தில் சண்டிகா தேவி கூறலானாள். இந்திரன் மூவுலக ஆட்சியை மீண்டும் பெற வேண்டும், தேவர்கள் யஜ்ஞபாகங்களை பெற வேண்டும், நீங்கள் உயிரோடு இருக்க விரும்பினால் பாதாளம் செல்ல வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய நரிகள் உங்களுடைய மாமிசத்தால் திருப்தி அடையும் என்று கூறினாள். தேவி கூறியதை சிவபெருமானும் அசுரர்களிடம் அப்படியே கூறினார். கௌசிகி தேவியால் சிவபெருமான் தூது சென்றபடியால் அன்று முதல் தேவி சிவதூதி என்ற பெயர் பெற்றாள். அம்மகா அசுரர்களோ ஈசன் கூறிய தேவியின் மொழிகளை கேட்டு கோபத்தோடு கௌசிகி தேவி இருந்த இடத்திற்கு சென்றனர். அடுத்து என்ன நிகழ்ந்தது என்பது குறித்து தேவி மகாத்மியத்தின் அடுத்த பதிவில் காணலாம். நன்றி.